அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel All is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரஹ்மானுடைய பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த நாட்கள் நமக்கு மிக மிக சிறப்புடையதாக அமையும். ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அஊது பிரிலாக மின் சஹத்விக வ பிமுஆஃபாத்திக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க லா உஹ்சி சனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. அல்லாஹும்ம அஊது பிரிலாக மின் சஹத்திக வ பிமுஆஃபாத்திக மின் உகூபதிக வ அஊது பிக மின்க லா உஹ்சி சனாஅன் அலைக அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக. இது அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்தும் தண்டனையிலிருந்தும் நம்ம பாதுகாப்பு பெறறதுக்காக ஓதக்கூடிய துவா, மிக மிக சிறந்த துவா. இதை நம்ம தினம் தினம் ஓதணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ ஃபித்னத்தில் மமாத். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். இத ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத் இருப்புல ஓதக்கூடிய துவா. அது மட்டும் இல்லாம இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதற்காக சொல்லியிருக்காங்கன்னா, கபருடைய வேதனையிலிருந்தும் தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்தும் நம்ம வாழும் போதும் மரணிக்கும் போதும் ஏற்படக்கூடிய குழப்பத்திலிருந்தும், அது மட்டும் இல்லாம பாவங்களை விட்டும் கடனை விட்டும் நம்ம வல்ல ரஹ்மான்ட்ட பாதுகாப்பு தேடக்கூடிய துவா.